எங்க கண்ணு முன்னாடி உதாரணம் இருக்குது சார். ஒரு அக்யூஸ்டு கிட்ட கன்ஃபெஷன் வாங்கி அக்யூஸ்டு சொன்னதன் அடிப்படையில் ஒரு டெல்லி முதலமைச்சரை கைது பண்ணி சிறையில் தள்ளி, துணை முதலமைச்சரை கைது பண்ணி சிறையில் தள்ளி, அந்த கட்சியை உடச்சு துவம்சம் பண்ணி டெல்லி தேர்தல் முடிஞ்சோடனே தூக்கி போட்டு வேலையை பார்க்க போயிட்டேன். உண்டா இல்லையா?
நடந்துச்சு. ஆம் ஆத்மியே கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க.
பாசிச பாஜக எதிர்ப்பு என்று இவர்களை விட வீரியமாக இருந்தது திரு சந்திரசேகர் ராவ். அவர் மகளை கைது பண்ணி அதே கேஸில் கைது பண்ணி தோக்கடிச்சு அந்த கட்சி இருக்கிற இடம் தெரியாமல் பண்ணி இன்னைக்கு அந்த கேஸை தூக்கி வச்சுட்டு உரம் போயிட்டாங்க. சரி, இது உங்களுக்கு வருமா வராதா?
அதுதான் எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க அளவுக்கு அவங்க மேலே காட்டுற வீரியத்தை இது வரைக்கும் ஒன்றிய பாஜக இவங்க மேலே காமிச்ச மாதிரி தெரியல எனக்கு.
உனக்கு இப்போ நடக்கிறதெல்லாம் பத்தாது அதானே?
அப்படி சொல்லலை, இல்லை அந்த மாதிரி வந்து ஒரு அட்டாக் இல்லைன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க.
அப்படிதான் ஒரு வருஷம் இருக்குப்பா, ஆறி போயிடாது. நீ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சத்யேந்திர ஜெயின், மணிஷ் சிசோடியா, தேர்தல் நெருக்கத்தில் கேஜ்ரிவால்.
ம்,
கரெக்டா?
ஏன்னா சிஎம். ஓகே.
எட்டு ஒன்று காலி பண்ணிட்டீங்களா?